ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலிருந்து, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமானன் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனாகவும் தன் வீட்டு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்பு கொடுத்தான். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே யோசேப்பினுடைய வாழ்க்கை குறித்து நம்ம வாசிக்கிறோம். இந்த யோசேப்பை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் அந்நிய நாட்டிற்கு இவன் கொண்டு போகப்படுகிறான். இவன் தன்னுடைய தகப்பனாரிடத்திலே இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், அவங்க அப்பா தனக்கு இருக்கிற எல்லா பிள்ளைகளை விட இவனை ரொம்ப அழகா பார்த்துக்கிட்டாரு. அவனுக்கு நிறைய செல்லம் கொடுத்தார். அவனுக்கு பல வர்ண அங்கியை போட்டு அவர் அழகு பார்த்தார். அப்பா வீட்டுல ரொம்ப சொகுசான வாழ்க்கை. தன்னுடைய சகோதரர்கள் ஆடு மேய்க்க போகும்போது அவனை வீட்டுல வச்சுட்டு சாப்பாடு கொடுக்கறதுக்கு மட்டும்தான் அவங்க அப்பா அனுப்புறாரு. அவனுக்கு ஒரு ஸ்பெஷல் இருந்துச்சு அந்த வீட்டுல. ஆனா திடீரென்று தன்னுடைய சகோதரர்களாலே ஏமாற்றப்பட்டு இப்பொழுது அந்நிய நாட்டிற்கு வருகிறான். இப்போ அவன் எதிர்பார்த்தது எதுவுமே அவனுக்கு இந்த இடத்துல கிடைக்கல. அவங்க அப்பாவுடைய அன்பு அவனை தட்டி கொடுத்து அவனுக்கு பலவர்ண அங்கியை போட்டு அழகு பார்க்கறதுக்கு அவங்க அப்பா இங்கே இல்லை. அவனுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறதுக்கு அவங்க அப்பா இங்கே இல்லை. நீ வேலைக்கு போக வேண்டாம், நீ கொஞ்ச நேரம் தூங்கு அப்படின்னு சொல்றதுக்கு அவங்க அப்பா இல்லை. சூழ்நிலைகள் எல்லாம் அவனுக்கு எதிராக இருக்கும்போது தன்னுடைய எஜமானனுடைய வீட்டுல அவ்வளவு சோகம் உள்ளுக்குள்ள அடங்கி கிடந்தாலும் அதை வெளிப்படுத்தினானா? தன்னுடைய எஜமானுடைய வீட்டுல யாருக்காவது அவன் சொன்னானா? இல்ல, அந்த சோகத்தை மனசுக்குள்ள வச்சுட்டு ஒவ்வொரு காரியத்தையும் மறந்து மறந்து போனானா? நீங்க துக்கம் அதிகமா இருக்கும்போது நிறைய பேருக்கு ஞாபக குறைவு வரும். வேலை செய்கிற இடத்துல ஞாபக மறதியினால நிறைய பேர் ஏன் திட்டு வாங்குறாங்க தெரியுமா? அவங்களுக்குள்ள இருக்கிற துக்கம் வந்து ஞாபக மறதியை கொடுக்கும். ஆனா வேதம் சொல்லுது, யோசேப்பு காரிய சித்தி உள்ளவனாயிருந்தான். அந்நிய நாட்டிலே அவ்வளவு நெருக்கத்தின் மத்தியிலையும் தன்னுடைய துக்கத்தையோ தன்னுடைய சோகத்தையோ யார் முன்பாகவும் அவன் காண்பிக்கவே இல்லை. அங்க செய்ய வேண்டிய வேலையை சின்சியரா செய்தான். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமானன் கண்டு. உங்களை வேலைக்கு வச்சிருக்கிற ஒரு எஜமானன், உங்களுக்கு சம்பளம் கொடுக்கிற எஜமானன், உங்களுக்குள்ள ஆயிரம் துக்கம் இருந்தாலும் உங்களை சோகத்தோட பார்க்கவே கூடாது. அவர் சம்பளம் கொடுக்குறாரு, அவருக்கு நம்ம வேலை செய்யறோம். அங்க போய் நம்முடைய கவலையை நம்முடைய பிரச்சனையை அங்க சொல்லிட்டு இருக்க கூடாது.
அங்க நம்முடைய சோகம், நம்முடைய துக்கம் எல்லாம் கர்த்தர் சமூகத்துல தான் போய் விழணும். நான் திரும்ப சொல்றேன், மனுஷனுக்கு முன்பாக சொல்றதுனால பிரயோஜனம் இல்லை இல்லை. ஆனா கர்த்தர் சமூகத்துல சொல்லிட்டோம்னா நம்மை ஆறுதல் படுத்துறதுக்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். மனுஷன் இன்னும் கொஞ்சம் காயப்படுத்துவான், மனுஷன் இன்னும் கொஞ்சம் சோகம் தான் சோகத்துக்குள்ள நடத்துவான். ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை. துக்கத்தோட தேவ சமூகத்துக்குள்ள நீங்க போவீங்க, தேவ சமூகத்தை விட்டு திரும்பி வரும்போது சந்தோஷமா தான் நீங்க திரும்பி வருவீங்களே தவிர துக்கத்தோட திரும்பி வர மாட்டீங்க. ஆனா மனுஷனிடத்துல துக்கத்தோட போனீங்கன்னா அதை விட கொடிய துக்கத்தோட திரும்பி வருவீர்கள். சோ நம்பர் 1, முதலாவதாக உங்க சூழ்நிலை ஒரு நாளும் உங்களை என்ன படுத்தக்கூடாதுன்னா துக்கப்படுத்தவே கூடாது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? சூழ்நிலை எப்படி வேணாலும் இருக்கட்டுங்க, கிடைக்கட்டும் கிடைக்காம இருக்கட்டும், இன்னைக்கு நல்லா இருக்கட்டும் நாளைக்கு நல்லா இருக்கட்டும், ஓகே ரைட்டு, கிடைச்சது ஓகே. அதுக்காக நான் என்ன பண்ண மாட்டேன், இந்த சின்ன பிள்ளைங்க கடையில் போய் கிஃப்ட் வாங்க போகும்போது அவங்க காமிக்கிற கிஃப்டை வாங்கி கொடுக்கலன்னா உடனே அங்கேயே அழுது கூப்பாடு வச்சு, இல்லைன்னா அங்கேயே சோகமான மூஞ்சியோட வீடு வரைக்கும் வர்றது மாதிரி பெரியவங்க நீங்கள் செய்யக்கூடாது. நான் இஷ்டப்பட்டது நடக்கலை, நான் பிடிச்சது நடக்கலை, என் சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது. இல்லை, சத்ரு சில நேரங்களில் உங்களை துக்கப்படுத்துவதற்கு உங்களை சுற்றி பல சூழ்நிலைகளை கொண்டு வந்து நிறுத்துவான். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, என் சூழ்நிலையின் நடுவில் நான் துக்கமாய் அல்ல சந்தோஷமாய் இருப்பேன். நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிப்பீர்களே ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் ஊழியத்திற்காக போகும்போது அவர்களை பிடித்து சிறையிலே அடைத்து அவர்களுடைய கைகள் கால்கள் எல்லாம் விலங்கு போட்டு கட்டி விடுவாங்க. ஆனா வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, பவுலும் சீலாவும் துதித்து பாடினார்கள். எங்க? சிறைச்சாலையில கட்டப்பட்ட அனுபவத்துல எப்படிங்க பாட்டு வரும்? அதுவும் அந்த கட்டுகளெல்லாம் உடைகிற அளவுக்கு எப்படி பாட்டு வரும்? அதான் எங்களை துக்கப்படுத்துறதற்கு சத்ருவால முடியவே முடியாது. இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற உங்களை பலவிதமான சூழ்நிலைகளை கொடுத்து சத்ரு ஒருவேளை உங்களை துக்கமுகமாய் வைத்திருப்பானே ஆனால், இல்லை சிஸ்டர் பிரதர், இல்லை, நீங்க ஒரு பெரிய வெற்றி உள்ள தலைவனாய் மாறணும்னா, உங்க கையில கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புகளை நீங்க நிறைவேற்றணும்னா, நீங்க எப்படி இருந்துடக்கூடாது அப்படின்னா, உங்க முகத்துல சோகம்ன்ற ஒண்ணு இருக்கவே கூடாது. ஆமேன்னு சொல்லுங்கள். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? எப்பவும் ஆண்டவருடைய பிள்ளைங்க எப்படி தான் இருக்கணும்னா சந்தோஷமாய். ஹல்லேலூயா. கையை மேல உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே என் சூழ்நிலை என்னை ஒரு நாளும் துக்கப்படுத்தவே படுத்தாது. சொல்லுங்க, முழு பலத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே ஒரு நாளும் ஒரு நாளும் என் சூழ்நிலை எப்பேற்பட்டதாய் வேண்டும் என்றாலும் இருக்கலாம், ஆனால் நான் வந்து சோகமாய் ஆண்டவரே, நான் வந்து துக்கமுகமாய் ஆண்டவரே இருக்க போவதே இல்லை. ஆமேன் சொல்லுங்கள். ரூத்தை குறித்து வேதம் சொல்கிறது, இளம் விதவை, இளம் விதவை தன்னுடைய கணவனாரை இழந்தார்கள். குழந்தை பாக்கியம் கூட அவங்களுக்கு இல்லை. ஆனா தன்னுடைய மாமியாரோடு கிளம்பி ஊருக்கு வர்றாங்க. அவங்களுடைய முகம் துக்க முகமா இருக்கவே இல்லை. சரி, இந்த சூழ்நிலை ஆண்டவர் எனக்கு அனுமதிச்சாரு, இந்த சூழ்நிலையில நான் துக்கமா இருக்கக்கூடாது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கிறது தான் என்னுடைய பலன். ஆமென்.